கொழும்புல மாதிரி நேரான ரோட்டில் இங்கே வங்குகள் இருக்குது, அதனால மெதுவாக வார பாருங்க. நுவரெலியை நோக்கி நிறைய வாகனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு ட்ரிப்பாக இங்கே வந்து கொண்டு இருக்கிறீங்க. என்னென்னு கேட்டால் ரொம்ப நிதானமாக இருக்க வரணும். இங்கே வாகனங்கள் நிறையவே கூட வந்துருக்கனால இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஹட்டன், தலவாக்கலை, நுவரெலி, இங்கிட்டு ரம்போட, பூண்டூரில் இந்த ஏரியா அவ்வளோத்துலேயுமே இன்றைய நாளை பொறுத்தவரை நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. வாகன சாரதிகளாக இருக்கலாம், இல்லாட்டி வாகனத்தை சொந்தக்காரங்களாக இருக்கலாம். நிறைய நிதானமாக மெதுவாக வாங்க. கொழும்புல மாதிரி நேரான ரோட்டில் இங்கே வங்குகள் இருக்குது, அதனால மெதுவாக வார பாருங்க. ரொம்ப சிந்திச்சு நிதானத்தோடு வாங்க இந்த ரோட்டில்.